ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னான். அவர்களோ மனமடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசேக்கு செவி கொடாமற் போனார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நீண்ட நாள் வேதனைகள் அவநம்பிக்கையை ஏற்படுத்துகின்றன என்பதே. தேவனாகிய கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர்களின் கூக்குரலை கேட்டு அவர்களை விடுதலை செய்யும்படிக்கு மனமிறங்கி அதற்கென்று மோசேயை தெரிந்து கொண்டார். மோசே தான் அதற்கு தகுதி இல்லாதவன் என்று மறுத்தாலும் அவனுக்கு துணையாக ஆரோனை ஏற்படுத்தியதோடு நானே உன்னுடன் கூட வருகிறேன் என்று கர்த்தர் மோசேக்கு வாக்கு பண்ணினார். இதையெல்லாம் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் போய் கர்த்தர் உங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு உங்களை கர்த்தர் கொண்டு போய் விடுவார் என்று மோசே சொல்லும்போது ஒருவரும் மோசேயின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை. காரணம் என்னவென்றால், பல வருடங்களாக இஸ்ரவேலர்கள் எகிப்தின் கொடுமையான வேலையினால் அனுபவித்த வேதனைகளினால் மனம் மடிந்து போய், மனம் நொந்து போய் எதிர்காலத்தின் நம்பிக்கையே அவர்களுக்கு இல்லாமல் இருந்தார்கள். தங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு என்ற விசுவாசமும் அவர்களுக்கு இருக்கவில்லை. கொடுமையான பார்வோனின் கையிலிருந்து தங்களுக்கு விடுதலை கிடைக்காது என்றிருந்தார்கள். எதிர்கால நம்பிக்கையே அவர்களுக்கு இல்லாமல் இருந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எதிர்கால நம்பிக்கையை நாம் இழந்து போயிருக்கலாம். திரும்ப திரும்ப பயங்கரமான சூழ்நிலைகளை கடந்து சென்று பல அடிகள், வேதனைகள், துக்கம், கண்ணீரின் பாதையில் நாம் நடக்கும்போது நமக்கு எதிர்கால நம்பிக்கையே இல்லாதது போல் இருக்கலாம். கர்த்தராலும் நம்மை காப்பாற்றாமல் போகலாம் என்ற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கலாம். மனம் நொந்தவர்களாக எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாது போயிருக்கலாம். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு போனாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
கர்த்தரே நம்முடைய நம்பிக்கை, அவரையே நாம் விசுவாசிப்போம். அற்புதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தரை துதிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உம்மையே விசுவாசிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களை கரம் பிடித்து நடத்தும். சுகம், பெலன், ஆரோக்கியம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை விசுவாசத்தினால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.